என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? அப்புறம் உனக்கு பத்தி தெரியல. நான் பேசுறேன். நிறைய விஷயம் நான் கேட்கலாம். ஹலோ,
ஹலோ.
அப்புறம் தூங்கி ஏஞ்சிட்டு.
இருடா, இப்போதான் வந்திருக்கல, கண்டிப்பா தேடின்னு வந்துடுறேன். அந்த டீட்டெயில்ஸ் நான் தேடின்னு வந்துடுறேன். அவன் இங்கதான் இருக்கிறான். சரி வை, இன்னைக்கு தேடின்னு தான் வருவேன், கண்டிப்பா எடுத்துன்னு வரேன்.
ஹலோ, சரி சரி. நான் வச்சுட்டு தான் வீட்டுக்கு போயிருந்தேன். நான் வர தேடிக்கிட்டு இருக்குது. அதான் அப்புறமா பேசுறேன். நீதான் வரேன்னு எனக்கு தெரியும். பாத்து பாத்து.
ஆ,
சாவடிக்காம விட மாட்டேன்டா இன்னைக்கு. செத்துட்டான்டா. ஆனா பயிர் திட்டு வந்தான்பா, அதனால போட்டு கொன்னுட்டேன்பா அவனை. டக்குனு இந்த பாடி டிஸ்போஸ் பண்ணிடு, சரிங்களா?
ஆ.
சரி.
ஏய் வை வடை வை, போய் உட்கார் போ. வந்து எத்தனை நாள் ஆச்சு? வந்த உடனே வடை எழுதுற, போய் உட்கார் போ.
ஏன் ஏன் சிரிக்கிற?
சும்மா சிரிக்கணும். எல்லாம் கவலைப்படாத, இதெல்லாம் நான் போச்சேன்.
ம். ரொம்ப நாளா இதெல்லாம் நடக்குதா?
ஆமாம்மா.
ஆ.
ஆ, எங்க இருந்து தவறீங்க?
ஆ, வேங்கல்ல இருந்து வரேன் நானு.
ம், பேர் என்ன?
ஸ்ரீமதி.
உங்க கதையை சொல்லுங்க.
எனக்கு ஒரு பேரன் இருக்கிறான், அவன் பேர் ஹரி. ஸ்கூல் போற வரைக்கும் என்கிட்ட இருந்தான். அப்ப காலேஜ் போவேன், மறந்துட்டான் என்ன. எங்க பையனை கேட்டேன், திருவண்ணாமலைக்கு போயிட்டான்னு சொல்ற, திருவண்ணாமலைக்கு போயிருந்தான்னு சொல்லுது. அப்புறம் அவனை தேடுறதுக்கே நேரம் சரியா இருந்தது. அதனால இங்க வந்து வேலை செஞ்சுக்கினே அவனை தேடிக்கிறேன். ம் இனிமேட்டு அவனை தேடுறதுதான் எனக்கு வேலையே. வேலையை விட அவனை தேடுறதுதான் பெரிய வேலை. என் பேரனை கண்டுபிடிச்சிட்டு தான் நான் இந்த ஊரை விட்டே போயிடுவேன்.
சரிம்மா. ஏய், என்ன பேசுறீங்க? போங்க எழுந்து வேலைக்கு.
ஒரு வடை எடுத்தது குத்தமா?
நேத்து நைட்டு வந்து
என்னடா பிளாஷ்பேக் கதையை சொல்ற?
சொல்றேன், நேத்து நைட் வந்து
என்னடா தம்பி ரெண்டு பேரும் தூங்க வந்து இங்க வந்து உட்காந்து கதை பேசிட்டு உட்காந்துருக்கீங்க?
நாங்க மேல போனா எப்ப பார்த்தாலும் போனே பார்த்து கிடக்குறோம், ஒரு இதுவே இல்ல. எங்களுக்கு கதை கேட்கணும்னு ஆசை ஆகுது. இந்த இடத்த பத்தி ஒரு கதை சொல்லுங்கண்ணா, உங்களுக்கு தெரிஞ்சது.
ஆமா வார்டன், ஆமா வார்டன், கதை சொல்லுவாங்க.
நீ இங்க க இங்க கதையெல்லாம் சொன்னா நீங்களும் நைட்டு ஃபுல்லா தூங்க மாட்டீங்க, புரியுதா? இங்க வந்து விஷயங்கள்லாம் இருக்குது முக்கியமானதெல்லாம், அதெல்லாம் கேட்டு நைட்டு ஃபுல்லா தூங்க மாட்டீங்க. இந்த இந்த இடமே வேற இடமா இருந்த இடம் இப்போ ஹோட்டலா இருக்கு, வேற ஒண்ணும் இல்லை.
பரவாயில்லண்ணா, நீங்க சொல்லுங்க, எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகுதுல்ல. மேல போனா ஆர்ஆர் கதையா இருந்தாலும் சொல்லுங்க அப்படின்னு.
தம்பி நீங்க சின்ன பசங்க, புரியுதா? இங்க விஷயம் சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் சொல்லலாம், ஆனா பெரிய பெரிய விஷயம்லாம் இங்க நடந்துருக்கு. அதெல்லாம் சொன்னீங்கன்னா நீங்க எல்லாம் பயந்து தூங்க மாட்டீங்க. சின்ன பசங்க வேற ஒண்ணும்.
பரவாயில்லண்ணா, பரவாயில்லண்ணா, எங்க கதை சொல்லணும். ஆர்ஆரா இருந்தாலும் பரவாயில்ல. என்னடா தம்பி?
வார்டன்.
ஃபாரினர்ஸ் வந்து கோயில் பக்கத்துல எனக்கு ஒரு இடம் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க ப்ரோ கிட்ட. ப்ரோ என்ன பண்ணா இந்த இடத்த ஏமாத்தி நிறைய பிளாட் வித்துட்டு போயிட்டான். ஃபாரினர்ஸ் வந்து இந்த இடம் கட்டி ஒரு ரெண்டு மாசத்துல.